ஒருத்தங்க வந்து பல நாள் போராட்டங்கள், பல நாள் கஷ்டங்கள், பல நாள் அவமானங்கள் இதெல்லாம் தாண்டி ஒரு முன்னுக்கு வந்த நபர்களை ஒரு அது அவங்களுக்கு அதிகாரமோ அல்லது ஒரு பதவியோ கொடுக்கக்குள்ள அவங்க வந்து அந்த பதவியை தரமா பண்ணுவாங்க, பண்ணியிருக்காங்க அப்படி என்பதான் வரலாறு. அந்த ரீதியில மக்கள் செல்வன் கையில எப்ப Bigg Boss eight Tamil போச்சுதோ அப்பவே பல மக்களுக்கு ஒரு நிம்மதி வந்தது. கண்டிப்பா மக்களின் தீர்ப்பு வெற்றி பெறும் அப்படி என்பது. ஸோ இந்த வீடியோல வந்து விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் கேப்டன்சி விடயத்துல பண்ண விடயம் முத்துக்குமரன் அவர்களுக்கு அவர் வந்து பண்ண ஒரு விடயம் ஒன்று, சரிங்களா? அது ஒரு விடயம். அடுத்தது வந்து தீபக் வர்சஸ் முத்துக்குமரன் அப்படின்ற மாதிரி ஒரு டாபிக் ஒன்று போகுது. ஸோ என்னுடைய கருத்து தீபக் அவர்கள் ஏன் அப்படி சொன்னாங்க அப்படின்றது. அடுத்தது ஜாக்லின் ஜாக்லின் முத்துக்குமரன் அவர்கள் சொன்னதுக்கு குறும்படம், ஜாக்லினுக்கு வந்த கைதட்டல்கள், Jacquline vs Sachana reentry, அது என்ன விடயங்கள் அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து சேது அண்ணா அவர்கள் கண்டிப்பா விஜய் சேதுபதி அவர்களை தவிர இந்த Bigg Boss Tamil ஐ யாராலையுமே பெஸ்டா பண்ண முடியாது அப்படி என்பதை அவர் நிரூபித்துட்டாரு. நான் இது முதல் நாளே நான் சொல்லிட்டேன், முதல் நாளும் சொல்லிட்டேன். பல பேர் அவருக்கு எதிராக கருத்து குடு குறைச்சி கொண்டிருக்கக்குள்ள, காசு வாங்கி போட்டு குறைச்சி கொண்டிருக்கக்குள்ள, ஊழையிட்டு கொண்டிருக்கக்குள்ள அப்பவே நம்ம சொன்னோம் மக்கள் செல்வன் எது பண்ணாலும் அதுக்கு ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னு. நேத்து வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து முந்தா நாள் வந்து விடுதலை படத்துக்கான ப்ரொமோஷன் ஒர்க் இந்த வீக் ஃபுல்லாவே அந்த ப்ரொமோஷன் ஒர்க்கு இருந்துச்சு. ஆந்திரா போயிருந்தாங்க, தெலுங்கானா போயிருந்தாங்க, தெலுங்கு பிக் பாஸ் ஷூட்டிங்குக்கு போயிருந்தாங்க. அப்படி மனுஷன் பிஸியா இருந்த டைம்ல கூட பேச வேண்டிய எல்லா விடயத்தையும் பேசினாரு பிக் பாஸ் ஷோல. இதுதான் விஜய் சேதுபதி, சரிங்களா? அந்த நேர்மையை எப்பயுமே கஷ்டப்பட்டவங்கிட்ட ஒரு ஒரு பொறுப்பை கொடுத்தா அது எப்படி அவங்க கண்ணும் கருத்துமா பாதுகாப்பாங்க அப்படி என்பதற்கு நம்ம பல பேரை பார்த்திருக்கோம். மக்கள் செல்வன் இப்பத்த இளைஞர்களுக்கு, இப்ப இருக்க ஜெனரேஷனுக்கு முன்னுதாரணம். ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த கேப்டன்சி விடயம் அதுலேயும் அவர் தரமா பண்ணுவார் அப்படி என்பதுதான் என்னுடைய நம்பிக்கையா இருந்தது. சிறப்பாக பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா பிக் பாஸுக்கு மக்கள் செல்வன் வந்து சொல்லியிருக்காரு, இந்த கேப்டன்சியை திரும்ப இவங்களே பண்ண வைங்க, கொடுங்க அப்படின்ற மாதிரி. அதன் அடிப்படையில் இந்த கேப்டன்சி டாஸ்க் வந்து திரும்ப நடக்க இருக்கு. முத்துக்குமரன் அவர்கள், பவித்ரா அவர்கள், ஜெஃப்ரி அவர்கள், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் சேது அண்ணா சொல்லியிருக்காங்க, விட்டு கொடுக்காதீங்க, விட்டு கொடுக்குற நினைப்பே வேணாம், நீங்க வந்து உங்கள் உங்களுக்காக விளையாடுங்க, அது வர்றது எதுவோ உங்களுக்கு ஒரு விடயம் வருதுன்னா நீங்க அதை எடுங்க, யாருக்கும் கொடுக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. சிறப்பு. ஸோ பார்ப்போம் முத்து கேப்டன் ஆறாரா இல்லையா அப்படின்றத. ஓகே, இது ஒரு விடயம். அடுத்தது வந்து முத்துக்குமரன் அவர்கள் வர்சஸ் தீபக். ஸோ தீபக் அவர்கள் வந்து இந்த ரெண்டாவது ப்ரோமோல கையை உயர்த்தினாங்க, அவர் சொல்றதுல நம்பிக்கை இல்லை அப்படின்ற மாதிரி பதில் ஒன்று. ஆக்சுவலாக அவர் கையை உயர்த்தாம இருந்திருந்தா தான் எனக்கு அவர் மேல எனக்கு ஒரு டவுட் வந்திருக்கும். அவர் கை உயர்த்தினபடியே அவருடைய நேர்மை மீது எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. மக்களே, பொதுவா உண்மையான நண்பன் அப்படின்றவன் நம்ம தப்பு பண்ணினா இல்ல தப்பு பண்ணிட்டானா அப்படின்னு நினைச்சா அதை நம்ம கிட்ட சொல்றவன் ஒருத்தர் தான் வந்து உண்மையான நண்பன், உண்மையான உறவினர், உண்மையான வெல்விஷர். ஸோ இந்த ஷோவை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா தீபக் அவர்கள் உடனே முத்துக்கிட்ட சொன்னாங்க, அந்த மொமெண்ட் நடந்த அன்னைக்கே நீ பண்ணது பண்ணது ஏன் இப்படி பண்ண, இப்படி தெரிஞ்சதுன்னு உடனே வந்து அவருடைய ஃபீட்பேக்கை வந்து முத்துக்கிட்ட கொடுத்தாரு. அவர் வந்து மறைக்கல, நடிக்கல. அதே போல இப்ப வீக்கெண்ட் எபிசோடுன்னு வரைக்கும் ஒரு ஹோஸ்ட் கேட்கக்குள்ள அவர் இப்படி பேசாம இருந்திருந்தா கண்டிப்பா சேதுபதி அவர்கள் திரும்ப கேட்டிருப்பாங்க, தீபக் வந்து நீங்க அப்போ வந்து முத்துக்கிட்ட எப்படி சொன்னீங்களே அப்படின்னு. ஸோ அப்ப இது இது ஷோ எல்லாருமே பாப்பிருக்க பாக்குறாங்க, வெளிப்படையா இருக்காங்க. அப்ப கேட்கக்குள்ள அவர் வந்து கையை வச்சனா தப்பே இல்லையே, அங்க சொன்னதான் இங்க சொல்லியிருக்காரு. ஸோ இதுக்காக தீபக் அவர்களுக்கு முத்து மீது வன்மம் இருக்கு, ஆஹ் முத்து அவர்கள் முதுகுல குத்திட்டாருன்னா சத்தியமா இல்ல. தீபக் is a gentleman, சரிங்களா மக்களே? ஒன்னே ஒண்ணுதான், நம்ம சிங்கத்தோட வின் மோதித்தான் நம்ம வின் பண்ணணுமே தவிர கழுதை கூட குள்ள நரி கூட இல்லை, சரிங்களா? ஸோ நம்ம சிங்கத்தை வின் பண்ணா தான் நம்ம திரும்பி பார்க்கக்குள்ள அந்த வெற்றி வெற்றியா இருக்கும். இந்த சௌந்தர்யா போன்ற நபர்கள் எல்லாம் டாப் த்ரீக்குள்ள வந்தாலும் இந்த ஷோக்கு அவமானம், சரியா? அதனால தகுதியான நபர்கள் முத்துவோட போட்டி போடணும், அந்த டைட்டிலுக்கு அந்த இடத்துல நிற்கணும் அப்படி என்பதுதான் என்னுடைய மிகப்பெரிய விருப்பம். ஏன்னா சரியா, ஓகே, இதுதான் முத்துவும் விரும்புவாரா விரும்புறாரு. So Deepak is a gentleman. அவர் வந்து முத்துக்கு உண்மையாக தான் பண்ணார் அப்படி என்பது என்னுடைய பார்வை. உங்களுடைய கருத்தை நீங்க சொல்லுங்க. ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லின் விடயம். ஜாக்லின் வந்து ஒரு பொய் தான் சொல்லியிருந்தாங்க. பொய் அப்படின்றத விட என்ன அப்படின்னா, சில பேருக்கு இந்த கைதட்டல் வரைக்குள்ள ஆ நல்லா கைதட்டல் வருது நீ தான் சான்ஸ்னு அடிச்சிடுவாங்க. அவங்க நேற்று சொல்லியிருப்பாங்க, அருணோட கையை, இது ராணஃபோட கையை வந்து இந்த அருண் பிரசாத் அவன் தான் முடிச்சவன் ஃபர்ஸ்ட். ராணஃபோட கையை ஃபர்ஸ்ட் இப்படி பிடிப்பாரு, அருண் இப்படி பிடிப்பாரு, அங்கால ஜெஃப்ரி பிடிப்பாரு, இங்கால பின்னுக்கு வந்து விஷால் பிடிச்சிருப்பாரு. அப்ப ஜாக்லின் சொல்லியிருப்பாங்க, அது ராண விடயத்துல கூட யாருமே வரல, முத்து கூட வரலன்னு. ஆக்சுவலா முத்து தான் வந்தாரு. அவன் கையை விடு அப்படின்னு அந்த கையை அருண் எடுக்கிற வரைக்கும், அருணும் ஜெஃப்ரியும் எடுக்கிற வரைக்கும் முத்து அந்த இடத்துல நின்று குரலை கொடுத்தாரு. ஜாக்லின் அவர்கள் தான் அப்படியே இருந்து அங்கால இருந்து கொண்டிருந்தாங்க, சரிங்களா? ஸோ முத்து வந்தாரு. ஸோ இந்த விடயத்துல ஜாக்லின் போய் சொல்லிட்டாங்க. அது ஜாக்லின் அப்படின்னாலே ஒரு ஒரு விடயத்தை பத்தா மிகைப்படுத்தி சொல்றதானே ஜாக்லின். அது நம்ம இத்தனை நாள் பார்த்துட்டோம், இவ்வளவு நாள் பேசியிருக்கோம். இது ஒரு பாயிண்ட் மக்களே. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லினுக்கு வந்த கைதட்டல்கள் போயிட்டா அப்படின்னா கண்டிப்பா, அதாவது இப்ப சௌந்தர்யாக்கு வர்ற கைதட்டல்களுக்கும் இப்ப ஜாக்லினுக்கு வர்ற கைதட்டலுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கு. ஒண்ணுமே பண்ணாத இந்த மேச தளபாடங்கள் அப்படி உயிரற்ற பொருட்களுக்கும் அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள உயிரற்ற பொருட்களுக்கும் சௌந்தர்யாவுக்கும் என்ன வித்தியாசம்? ஒண்ணுமே இல்லை. ஆனா இந்த உயிரற்ற உயிரற்ற பொருட்கள் உதவி செய்யுது மனிதர்களுக்கு, அங்கே இருக்கிறவங்களுக்கு, பிக் பாஸ் ஷோக்கு. ஆனா இந்த சௌந்தர்யாவில ஒரு பிரயோசனமே இல்லை, ஒண்ணுமே இல்லை. பார்க்கிற மக்களுக்கும் ஒரு நல்ல விடயம் இல்ல, இந்த பிக் பாஸ் ஷோக்குள்ள அவங்கள போட்டவங்களுக்கும் ஒரு ஒரு பிரயோசனம் இல்ல. எதுக்கு இருக்கு என்னத்துக்கு இருக்குன்னு அந்த அம்மாக்கும் தெரியாது, அந்த அம்மாவை எதுக்கு சப்போர்ட் பண்றோம்னு காசு வாங்கிட்டு கூவுறவங்களுக்கும் தெரியாது. இதுக்கு எதுக்கு சப்போர்ட் பண்றது, எதை வச்சு சப்போர்ட் பண்றது, இதுக்கு போய் அக்ரிமெண்ட் பண்ணுவோமே, இதுக்கு சப்போர்ட் பண்ணணும், பிஆர் வேலை பண்ணணும்னு அவனுங்கள தலையில துண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அப்ப சௌந்தர்யாவுக்கு கைதட்டல் வர்றதெல்லாம் கேவலத்திலும் கேவலம். காசுக்கு போற கூட்டம், அந்த நோத்துல இருந்து வர்றவங்க போறாங்க கைதட்ட, அது வேற. பட் ஜாக்லினை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இப்ப இந்த பிக் பாஸ் ஷோவை பொறுத்த வரைக்கும் இப்ப தர்ஷா குப்தாவா இருக்கட்டும், சத்யாவா இருக்கட்டும், இப்ப விஜய் டிவில இருந்து சில தர்ஷிகாவா இருக்கட்டும் போனாங்க. எல்லாருக்குமே விஜய் டிவி வந்து ஒரு பல ஒரு பலத்தை கொடுத்தாங்க, எக்ஸ்ட்ரா பலத்தை வந்து கொடுத்தாங்க. நெகட்டிவிட்டி வந்தாலும் பரவாயில்ல, நீ பண்ணு, ஒவ்வொரு நாளும் இருக்க இருக்க காசு இல்ல, எண்பதாயிரத்துக்கு மேல குறைஞ்சது ஒரு நாளைக்கு. அப்போ நீ ஏதாவது பண்ணு, நெகட்டிவிட்டி வந்தா பிறகு பாத்துக்கலாம், வேற வேற ஷோல போட்டு நீக்கிடலாம் அப்படின்னு அவங்க பண்ண வைக்கிறாங்க. ஏன்னா அவங்க இவ்வளவு கோடி போட்டு பண்றாங்க, வில்லன் இருந்தா தானே ஹீரோ உருவாக முடியும். அப்ப வெளியில என்ன மாதிரி போகும், நம்ம ஹீரோவா வில்லனா அப்படின்னு திங்க் பண்ணாம பண்ணு பண்ணு அப்படின்னுக்குள்ள இந்த வீட்டுக்குள்ள பல பேர் பண்ணல, சேவா தான் பண்ணாங்க. விஜய் டிவில இருந்து வந்தவங்களை சொல்றேன், சரிங்களா? அப்ப அப்படி இருக்கக்குள்ள ஜாக்லின் வந்து ஏதாவது கண்டென்ட் கிரியேட் பண்ணணும் அப்படின்னு அந்த ஷோ. இப்ப நான் ஒரு சிஇஓ இருந்தா நான் என்னத்தை எதிர்பார்ப்பனோ அந்த பிக் பாஸ் பாயிண்ட்ல இருந்து நான் பேசுறேன், சரிங்களா? ஸோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள ஒரு சப்போர்ட்டும் வருது, சரி எதையும் நினைக்காம பயப்படாம சரி நம்ம பண்ணுவோம் அப்படின்னு ரீதியில ஜாக்லின் பண்றாங்கல்ல, ஃப்ரம் the டே ஒன்ல இருந்து ஏதாவது பண்ணணும் அப்படின்னு. அப்படி இருக்கக்குள்ள அந்த வேக்குக்கு கைதட்டல் வர்றதுல தப்பே இல்லை. அது வந்து பெய்ட்டோ இல்லை ஃபேன்ஸோ, but she deserve it for கைதட்டல் அப்படின்றது என்னுடைய இது மக்களே, சரிங்களா? வில்லன் இல்லைன்னா ஹீரோ இல்லை, வில்லன் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் ஹீரோக்கான மவுஸ் அதிகரிக்கும், அவ்வளோதான் மேட்டர், சரிங்களா? ஸோ இது ஒரு விடயம். அடுத்தது வந்து இப்போ சில விடயங்கள் முத்து ஜாக்லின் சாச்சனாக்கு முத்து முத்து சாச்சனாக்கு ரீப்ளேஸ்மெண்ட் ஜாக்லின் அப்படின்னு சத்தியமா இல்லை, சத்தியமா இல்லை. அது வந்து அக்செப்டே பண்ண முடியாது. ஏன்னா சாச்சனா வேற ரகம். அவங்க அவங்க வந்து சாச்சனா முத்துக்குமரன்ன்றது கேமை தாண்டி அது உணர்வா உண்மையா வந்த அந்த பாசம், சரிங்களா? இங்க ஜாக்லின் முத்துக்குமரன் அப்படின்னு ஜாக்லின் பாயிண்ட் ஆஃப் வியூல ஜஸ்ட் ஃபார் கேம் தான் அவங்க வந்து முத்து முத்துவா யூஸ் பண்றாங்க, சரிங்களா? ஓ கிளப்ஸ் வருது ஒவ்வொரு வீக்குமே, ஓகே நம்ம அவங்களோட கேம். ஜாக்லின் பழகுறது கேமுக்காக, ஃப்ரெண்டோ இல்லை ரிலேஷன்ஷிப்போ அவங்க கேமுக்காக. பட் சாச்சனா முத்துக்குமரன் அப்படின்றது that is real real connectivity, உணர்வு பூர்வமா ஆத்மாத்மா வாரது. சாச்சனா முத்து கிட்ட கூட வர முடியாது இந்த விடயம். இது ஜஸ்ட் ஃபார் கேம். கேம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அது வேற, அதை பத்தி நமக்கு கவலை தேவையில்லை. பட் இந்த சாச்சனா முத்துக்குமரன்ன்றது கேமுக்கு அப்புறம் தொடர போற ஒரு பாசம், சரியா? அது வேற, இது வேற. கண்டிப்பா இந்த கேமுக்கு அப்புறம் சாச்சனா முத்துக்குமரன் அது வந்து தொடரும். அந்த அது வந்து ரியல் லைஃப்லையும் தொடரும், மேபி படங்களையும் அவங்களுடைய பெயர்களை நம்மளால டைட்டில் கார்டில் பார்க்க முடியும். அது வந்து வாழ்க்கை ஃபுல்லா தொடரும். அது போலதான் தீபக் முத்துக்குமரனும் முத்துக்குமரன் அவர்களோட சொல்லியிருந்தாங்க, நான் வந்து லைஃப் லாங் தொடர நினைக்கிற ஒரு நபர், அந்த தீபக் அப்படின்னு, அதுவும் வந்து தொடரும். சரிங்களா? ஸோ பட் இங்க ஜாக்லின் முத்துக்குமரன் என்றது after the show question mark, because Jacquline Muthukumaran என்றது just for game, Jacquline use பண்றாங்க, அவ்வளவுதான். சரிங்களா? ஸோ நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. சிம்பிளா சொல்லணும்னா இப்ப இருக்கிற நபர்களோட நபர்கள்ல அந்த வீட்டுக்குள்ள இருக்கக்கூட தகுதியே இல்லாத ஒரே ஒரு நபர் சௌந்தர்யா. சரிங்களா? நன்றி.